ஹிந்தி வில்லன் நடிகர் சைஃப் அலி கான் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தெலுங்கு வில்லன் ஜெயபிரகாஷ் ரெட்டி பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தமிழ் வில்லன் ஆனந்தராஜ் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். கேரளா நடிகர் மனோஜ் கே. ஜெயன் வில்லன் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். கேரளா வில்லன் நடிகர் திலீப் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தமிழ் வில்லன் ரியாஸ் கான் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். ஹிந்தி வில்லன் நவாசுதீன் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். ஹிந்தி வில்லன் சஞ்சய் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். ஹிந்தி பட நடிகர் சுனில் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தெலுங்கு வில்லன் புதுப்பேடி ரவிசங்கர் இவர் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தமிழ் வில்லன் ஜான் விஜய் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தமிழ் வில்லன் மொட்டை ராஜேந்திரன் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். தமிழ் வில்லன் பாபுராஜ் பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம். கேரளா வில்லன் திலகன் இவர் 2012 மரணமடைந்தார். பெண் வேடத்தில் உள்ள புகைப்படம்.